இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகளுக்கும் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கும் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஓட்டுப்பதிவு நடந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் எழுபத்தி ஓரு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீத ஓட்டுகள் பதிவானது. அந்த தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தி எட்டு இடங்களிலும் அதிமுக கூட்டணி ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றது. இந்த தேர்தலில் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கூட்டணி என மும்முனை போட்டி நிலவியது. நான்காவதாக கூட்டணி இல்லாமல் நாம் தமிழர் கட்சி தனித்து களம் இறங்கியது. இம்முறை ஓட்டுப்பதிவு சதவீதத்தை அதிகரிக்க தேர்தல் கமிஷன் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. எனவே ஓட்டுப்பதிவு சதவீதம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஓட்டுப்பதிவு சதவீதம் குறைந்துள்ளது. மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகளில் தருமபுரி, கள்ளக்குறிச்சி, சேலம், கோவை, ராமநாதபுரம் ஆகிய தொகுதிகளில் மட்டுமே இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலை விட இம்முறை ஓட்டுப்பதிவு சதவீதம் அதிகரித்துள்ளது. மீதி தொகுதிகள் அனைத்திலும் ஓட்டுப்பதிவு சதவீதம் குறைந்துள்ளது. அதே நேரம் இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலை விட கூடுதலாக பதினான்கு புள்ளி மூன்று நான்கு லட்சம் பேர் ஓட்டளித்துள்ளனர். இம்முறை வாக்காளர் பட்டியலில் பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட முதல் முறை வாக்காளர்கள் சுமார் பதினோரு லட்சம் பேர் இடம்பெற்றிருந்தனர். இவர்கள் ஆர்வமுடன் ஓட்டளித்துள்ளனர். இது யாருக்கு சாதகம் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஓட்டுப்பதிவு சதவீதம் அதிகரிக்காதது, வாக்காளர்கள் கவனிப்பு போன்ற காரணங்களால் அனைத்து தொகுதிகளிலும் தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்பது திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் நம்பிக்கையாக உள்ளனர். ஆளும் திமுக அரசு மீது மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அவர்கள் ஓட்டு கேட்டு வந்தபோது பல்வேறு இடங்களில் மக்கள் தங்கள் எதிர்ப்பை காண்பித்தனர். எனவே எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது அதிமுகவினர் எதிர்பார்ப்பு. புதிய நபர்கள் அதிகம் ஓட்டளித்துள்ளனர். எனவே தங்கள் கூட்டணி ஓட்டு சதவீதம் அதிகரிக்கும், ஒரு சில தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும் என பாரதிய ஜனதா கூட்டணி நம்புகிறது. நாம் தமிழர் கட்சியினர் தங்கள் ஓட்டு சதவீதம் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையில் உள்ளனர். இப்படி ஒவ்வொரு கட்சியினரும் ஒரு கணக்கு போட்டு வருகின்றனர். யாருக்கு சாதகம் என்பது ஜூன் நான்கில் தெரியும்.